Hi guys, I am R M. Today இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Gemini C L Iனா என்ன அண்ட் இந்த Gemini C L I use பண்ணி நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும் அண்ட் எந்தெந்த விஷயத்தில் வந்து ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியுங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த கிட்ஹப் பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். இந்த கிட்ஹப் பேஜ் வந்தோடனே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணோடனே இங்கே ரெண்டாவதாக ஒரு கமெண்ட் இருக்கும். அந்த கமெண்டை நீங்கள் காப்பி பண்ணி உங்களோட சிஎம்டியில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கனாலே போதும். நான் இப்போ என்னோட சிஎம்டியில் பேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் பேஸ்ட் பண்ணிட்டு என்டர் பண்ணிங்கன்னா இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். Because இது வந்து சம் பேக்கேஜஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நோட் ஜேஎஸ் கண்டிப்பாக உங்கள் சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கணும். அப்போனா மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். இது வந்து எனக்கு இன்ஸ்டால் ஆகி முடிச்சிருச்சு. இன்ஸ்டால் ஆனோடனே நான் வந்து இதில் வந்து ஜெமினின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெமினி சிஎல்ஐக்குள்ளே போயிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிஎல்ஐனா என்னன்னு சொல்லுவேன். சிஎல்ஐங்கிறது வந்து கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸ். இந்த கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸை வந்து நீங்கள் டெர்மினல்லையோ இல்லை சிஎம்டிலையோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. உங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து லாகின் பேஜ் கேட்கும். நீங்கள் வந்து Google அக்கௌண்ட் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் இதை பற்றின கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்லாஷ் ஹெல்ப்னு நீங்கள் டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா போதும். இதை பற்றின பேசிக்ஸ் கமெண்ட்ஸ்லாம் வரும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது இந்த கமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் ஏன் இப்போலாம் இந்த சிஎல்ஐ ஃபேமஸாக இருக்குன்னா, இது வந்து ப்ரௌசர் வெர்ஷனை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது. அண்ட் ஆல்சோ இது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்குது. ஃபியூச்சரில் வந்து இதை வந்து ஆஃப்லைன் சப்போர்ட்டாகவும் கொண்டு வர சான்சஸ் இருக்குது. அண்ட் மெயினான விஷயம் வந்து இதை வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம் நம்மளோட ஓன் ப்ராம்ப்ட் மூலியம். ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கிறனால மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து இந்த சிஎல்ஐ வந்து லைக் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்ம இப்போ மெயின் கண்டென்ட்குள்ளே போகலாம். இதை வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அண்ட் எதுக்காக யூஸ் பண்ணலாம், இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இதை யூஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து ஜெமினி ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு நான் மேலே வந்து சிஎம்டின்னு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஏன் நான் இப்படி பண்ணுறேன்னா, பேசிக்காக அது வந்து ரூட் டைரக்டில் இருக்கும். ரூட் டைரக்டில் இருக்கும்போது ஃபைல்ஸ் எங்கே ஸ்டோர் ஆகும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து ஒரு ஃபோல்டர் போட்டு அதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அண்டு ஃபைல்ஸ்லாம் எங்கே ஸ்டோர் ஆகுது, என்னென்ன ஆக்சஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து இதில் ஷோ பண்ணி காட்டுறேன். இதில் வந்து ஜெமினின்னு நான் ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கிறேன். ஜெமினினோடனே சிஎல்ஐ ஓப்பன் ஆயிரும். ஃபஸ்ட்டு இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா டெவலப்பர்ஸ் யூஸ் பண்ணலாம். இதை ஏன் டெவலப்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதை யூஸ் பண்ணி அவங்களால ஒரு வெப்சைட் அண்ட் ஆப்ஸை பில்ட் பண்ண முடியும். பட் மோர் எஃபெக்டிவாக பில்ட் பண்ண முடியுங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இதில் இன்னமுமே நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது. அந்த இஷ்யூஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு வெப்சைட் அண்ட் ஆப்ஸ் பில்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ ரைட் சைடு பார்த்தீங்கன்னா என்னோட கரண்ட் டைரக்ட் ஃபோல்ட்ஸ் இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நான் Gemini C L I open பண்ணி வச்சிருக்கேன் சேம் டைரக்டில். இப்போ வந்து ஒரு டெவலப்பர்ஸாக எப்படி யூஸ் பண்ணுறதை நான் சொல்கிறேன். எனக்கு இப்போதைக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ வெப்சைட் வேணுங்கிறதுனால create a portfolio website H T M L and சிஎஸ்எஸ்ன்னு type பண்ணிட்டு இப்போ நான் என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணோன்னே இது ஆட்டோமேட்டிக்காக எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிளானாக எக்ஸிக்யூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து ஃபார்முலா அத்தன்டிகேஷன்ஸ் இந்த மட்டும் கொஞ்சம் நேரம் அதுவே லோட் ஆகும். லோட் ஆகிட்டு இங்கே ஃபைல் க்ரியேட் பண்ணுவோம். நம்ம ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ணியிருந்தாலே பார்த்துடலாம்.
இந்த மாதிரி இடையில அளவு அந்த மாதிரி கேட்கும். இப்போ வந்து ஆரம்பிக்கிற ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணிடுச்சு. இதுதான் பேசிக்காக அது க்ரியேட் பண்ணி வச்சிருக்க ஒரு போர்ட்ஃபோலியோ. சப்போஸ் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய ப்ராம்ப்ட் வந்து மோர் எஃபெக்டிவாக கொடுத்தீங்கன்னா நல்ல விதமான அவுட்புட்டே கிடைக்கும். பட் இதுக்கும் சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு writer ஆக இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படிங்கிறத நான் ஷோ பண்ணுறேன். ஆல்ரெடி நான் ஒரு ப்ராம்ப்ட் டைப் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஆர்எம் டெக்ஸ்ட் அப்படிங்கிறத ஒரு ஃபைலில் வந்து எனக்கு ஒரு ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் உள்ள ஒரு ஆர்டிக்கல் கொடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்போ நான் என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணோடனே அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபெஸ்ட் பண்ணி க்ரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ அது வந்து ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணி அதுவே க்ரியேட் பண்ணும். ஸோ நீங்கள் ஒரு writer ஆக இருக்குங்க பட்சத்தில் வந்து உங்களோட ஐடியாஸ்க்கு வேர்ட்ஸ் வேணும், இல்லை எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து பெர்மிஷன் கேட்குது. நான் இப்போ அலௌன்ஸ் கொடுத்தேன்னா ஆர்எம் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துடும். வந்தோடனே ஆர்டிகல்ஸ் நமக்கு ஃபுல்லாக வந்துருச்சு. இதை நீங்கள் வந்து ஒரு பிளாக்ஸாவோ இல்லை ஒரு வெப்சைட்டில் உள்ள ஒரு கண்டென்ட்டாவோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு student இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டூலாக இருக்கும். Because உங்கள் ஸ்கூலில் ஆர் காலேஜில் கொடுக்குற அசைன்மெண்ட்ஸாக இருக்கட்டும், சப்போஸ் உங்களோட ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி விஷயத்துக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ப்ராம்ப்ட் டைப் பண்ணியிருக்கேன். அது என்னென்னா சிஎஸ்சி படிக்கிற ஒரு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவனோட ப்ராஜெக்ட் ஐடியா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராம்ப்ட் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்டர் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் நேரம் லோட் ஆகிட்டு அந்த ஃபைனல் இயர் ப்ராஜெக்டோட அவுட்புட்ஸ் காமிக்கும். இங்கே எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்க்கும்போது ஏஐ பவர்டு ஸ்மார்ட் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அதுக்கான ஐடியா, எக்ஸாம்பிள்ஸ், அதை எங்கெங்கேருந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் இதில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு student ஆக இருக்கும் பட்சத்தில் வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னா நீங்கள் ஒரு கண்டென்ட் writer ஆக இருக்கீங்கன்னா இந்த டூல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரியான விஷயத்துக்குன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடியோக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறீங்க, ஆர் அதுக்கான எஸ்இஓ வந்து நீங்கள் டைப் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மோர் எஃபெக்டிவாக எடுத்துக்கலாம். நான் இப்போ அந்த ப்ராம்ப்ட் அடித்து என்ட்ரு பண்ணிட்டேன். இதை சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. சர்ச் பண்ணிட்டு நமக்கான எஸ்இஓஸ் எல்லாத்தையும் கொடுக்கும். இது என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்கிரிப்டையும் ரெடி பண்ணி இந்த மாதிரியான டூலை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களோட சோஷியல் மீடியாஸ், நீங்களே இப்போ ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா அதோட கீவேர்ட்ஸ் அண்டு எஸ்இஓஸ்லாம் நீங்கள் பக்காவாக செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து மோர் எஃபெக்டிவாக இருக்கும். இதுக்கு மட்டும் தான் இதை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. இது வந்து எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தில் யூஸ் பண்ணும்போது மோர் எஃபெக்டிவாக இருக்கும். நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு டெமோ காட்டுறேன். என்னோட டவுன்லோட் ஃபோல்டர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நிறையா ஃபைல்ஸ் இருக்குது. இதை வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து இது ஒன் மினிட்ஸ் ஆகும். சப்போஸ் இதுலேயே நான் வந்து கமாண்டில் ஓப்பன் பண்ணி ஜெமினி நான் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு இந்த ஃபைல் ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மட்டும் என்னோடய ஃபோல்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீ வந்து ஆர்கனைஸ் பண்ணு அப்படின்னு இப்போ நான் கொடுக்குறேன். இப்போ என்னோடய ப்ராம்ப்டை வந்து என்டர் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபைலோட எக்ஸ்டென்ஷன் என்னென்னு அனலைஸ் பண்ணோம். அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் இது வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிடும்.
ஏன் இப்போ ஃபைனலாக இது வந்து எல்லா ஃபைலுமே ஆர்கனைஸ் பண்ணிச்சு. இந்த இமேஜ் ஃபைல்ஸ்லாம் தூக்கி ஒரு ஃபோல்டரில் போட்டுருச்சு. ப்ரோக்ராம் ஃபைல்ஸு மற்ற எல்லா ஃபைல்ஸுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன சின்ன ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களே வந்து டேரெக்டாக வந்து அதை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. Suppose bunch of large datas இருக்குது, இல்லை நீங்கள் வந்து ஒரு டேட்டா சயின்டிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாகவே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த டூலை பற்றின வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றின வீடியோ வந்து நெக்ஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். அப்புறம் வந்து இந்த டூலை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் என்டர் வெப்சைட்டை க்ரியேட் பண்ணணுமா அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறையா பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிங்கன்னா இதை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஃபுல் என்டர் வெப்சைட்டை பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி தரேன். So tata, bye bye guys.